அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, கந்தக்கடவுளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க ஓர் அருமையான வழிபாடு, மிக எளிமையான வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 9-9-2024, ஆவணி 24 திங்கட்கிழமை சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாளில். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. இந்த 2024ஆம் வருடத்தின் மகாளய அமாவாசை என்று காசியில் ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் நவராத்திரி 3-10-2024 அன்று தொடங்குகின்றது. இந்த வருடம் நவராத்திரிக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 9 நாட்களும் மிக எளிமையாக விளக்கு பூஜை செய்து நவராத்திரி தேவிகளின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவில் சேர சேவை கட்டணம் உண்டு. விவரம் தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9-9-2024 அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதேனும் ஓர் இடத்தில் அமைதியாக அமருங்கள். வடக்கு திசை நோக்கி அமருங்கள். வீட்டில் வேறு எந்த சத்தங்களும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் அல்லது ஓம் இருந்துச்சுன்னா அதை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு சஷ்டி கவசத்தை, கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை படியுங்கள் அல்லது கேளுங்கள். ஒலிக்க விட்டு கேளுங்க. ஒரு முறை சஷ்டி கவசத்தை முழுமையாக கேட்கணும் அல்லது படிக்கணும். கையில் வேல் இருக்கணும் அல்லது ஓம் அது கையில் இருக்கணும். இப்படி நீங்கள் ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை கேட்டுட்டீங்க அல்லது படிச்சிட்டீங்கன்னு சொன்னால் முருகனுடைய அருளால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும், கெட்டது விலகி ஓடிரும். சுவாமி, எங்கள் வீட்டில் வேல் இல்லை, ஓமும் இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா கையில் கொஞ்சம் விபூதியை வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி சஷ்டி கவசத்தை கேளுங்க அல்லது சொல்லுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இது எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து, பூஜை அறையில் அமரலாம், ஹாலில் அமரலாம், எங்கேனாலும் அமர்ந்து ஒரு முறை இதை செய்து பாருங்கள். உங்கள் உடல் முழுவதும் ஒரு விதமான அற்புதமான அதிர்வு ஏற்படும். முருகனருள் முழுமையாக கிடைக்கும். அன்பானவர்களே, இது போன்ற ஒவ்வொரு நாளும் ஆன்மீக வழிகாட்டுதல் செஞ்சிட்டு இருக்க நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனமிருந்தால் எங்களது அன்ன சேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.